சென்னை மாநகராட்சிக்கு அருகில் நகரத்திற்கு இணையாக புனித தோமையார் மலை ஒன்றியத்துக்குட்பட்ட மேடவாக்கம், கோவிலம்பாக்கம், நன்மங்கலம், வேங்கைவாசல், பெரும்பாக்கம், சித்தாலப்பாக்கம், ஒட்டியம்பாக்கம் ஆகிய ஊராட்சிகள் சென்னைக்கு நகருக்கு ஈடாக கட்டிடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டு வளர்ந்து வருகின்றார்கள். இந்த பகுதியை தாம்பரம் மாநகராட்சியோடு இணைக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அங்கு வசிக்கும் பொதுமக்கள் அனைவரும் சென்னை மாநகராட்சியோடு இணைக்க வேண்டும் என்று கோரிக்கைகள் வைத்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் உள்ளாட்சி அமைப்புகளின் மூலமாகவும் தீர்மானங்கள் நிறைவேற்ற முன்வந்துள்ளார்கள். மேலும் பெரும்பாக்கம் ஊராட்சியில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக சென்னையிலிருந்து முப்பதாயிரம் குடும்பங்களுக்கு மேல் மேல் ம- மறுகுடியமர்த்தப்பட்டு வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களும் சென்னை அது சென்னையை ஒட்டியுள்ள பகுதிகளாக இருப்பதனால் இதை சென்னையோடு சேர்க்க வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கையை அமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சோழிங்கநல்லூர் சட்டமன்ற.